வணக்கம் மக்களே, நான் உங்கள் பரத், யூகே ஃபிஷர்மேன். இன்றைக்கி நம்ம செக்கில் பாடு தாங்க வளர்த்துட்டு வந்திருக்கோம். செக்கில் பாடுனா ஈவினிங் ஒரு 5 மணிக்கு போயிட்டு ஒரு 8 மணிக்கு வந்துடுவாங்க நைட்டு. அதை நாங்கள் செக்கில் பாடுன்னு சொல்லுவோம். இன்றைக்கி நம்ம அரவால தாங்க தள்ளிட்டு வந்திருக்கோம். நம்ம இன்னைக்கு மீன் பிடிக்க தான் போயிருந்தோம். ஆனால் மீன் நம்மளுக்கு இந்த அளவுக்கு கிடைக்கல. ஒரு 3 இறா மட்டும் வந்திருக்குங்க. இந்த இறா உயிரோடு இருந்தால் தாங்க வாங்குவாங்க. ஏன்னா இதில் முட்டை இருக்கிறதுனால இறந்துச்சுன்னா இதில் வேஸ்ட் ஆகிடுங்க. அதனால் உயிரோடவே எடுத்துன்னு வந்துடுவோம் தண்ணியில் போட்டு. கரைக்கு வந்தோடனே வியாபாரிங்க வந்து செக் பண்ணுவாங்க இறா எப்படி இருக்குன்னு. ஒரு இறா எடுத்து பார்ப்பாங்க, அது என்ன ஸ்டேஜில் இருக்குது அது மாதிரி பார்த்துட்டு அவங்க ஒரு ரேட்டுக்கு சொல்லி எடுத்துகிட்டு போவாங்க. இனி நைட் டைம் இருக்கனால கொஞ்சம் ரேட்டு கம்மியாக போயிட்டுருக்கு. இப்போ ஒரு இறா 500 ரேட்டில் போய் எடுத்துகிட்டு இருக்காங்க. இதுவே பகல் டைமாக இருந்தால் கொஞ்சம் அதிகமாக போகுங்க. இது ஒரு ஒரு டைம் இறா 5000லேருந்து 10,000 வரைக்கும் சேல்ஸ் ஆகும். இப்போ என்னென்னா ரொம்ப கம்மியாக போய்கிட்டு இருக்கு மக்களே. இந்த இறாவை எங்கள் ஊரில் கதம்பெறான்னு சொல்லுவோம் மக்களே. அதுவே உங்கள் ஏரியாவில் இந்த இறாவுக்கு என்ன பேருன்னு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். யூகே ஃபிஷர்மேன் சேனலை சப்ஸ்கிரைப்.